தரணி போற்றிய தகடூர் மண்ணை ஆண்டு தனக்கு கிடைத்த சாகாவரம் பெற்ற நெல்லிக்கனியை ஔவைக்கு கொடுத்து தமிழ் மொழியை வளர்த்தவர் மாமன்னர் சத்தியபுத்திரன் அதியமான் நெடுமனஞ்சி. சோழர்கள் கையசைவின்றி தில்லை தேரும் நகராது அன்று. எவரின்றியும் தில்லைநாதரே நீர் உள்ளாய், உம் புலிக்கொடி மைந்தர்களை காத்து நிற்க. சோழர்களின் குலதெய்வ கோவிலான தில்லைநாதர் என்னும் செம்பொன் பள்ளியோனின் உறைவிடத்தை உருவாக்கியவர் வன்னிய வேந்தர் புலிக்கொடி இரண்யவர்ம சோழன். தன் குலத்திற்காக மாநகரின் மத்தியில் தர்மராஜர் கோயிலை நிறுவி பாண்டவர் வழிவந்தவர் என்று நிலைநிறுத்த திரௌபதி கரகத்தை நடத்திய வன்னிய குல சத்திரிய மாமன்னர். இன்றும் கர்நாடக மக்களால் பெருமையோடு போற்றப்படும் பெங்களூர் தந்தை கெம்பகவுடா என்று அழைக்கப்படும் கெம்பகவுண்டர் ஆவார். ஈழத்தின் வடக்கே யாழ்ப்பாணத்தை அடுத்துள்ள வன்னி நாட்டை ஆண்ட மாமன்னர் குலசேகர வைரமுத்து பாயும்புலி பண்டார வன்னியன் ஆவார்.